ஏவாவேலு அந்த துறை அமைச்சர் இதெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பக்கா ஸ்கெட்ச் போட்டு வச்சுக்கிட்டு முதல்ல ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவோம். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் 1345 ஸ்கொயர் ஃபீட்டை கேட்டு கலைஞருக்கு செலவழிக்கிறோம்னு கேட்குறது. அதுக்கு இந்த இடம் கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? அப்புறம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அந்த இடத்த போல ஆட்டையை போடலாம். நீதிமன்றம் அதிகாரம் இருக்குது, ஆட்சி கையில் இருக்குது. கலெக்டருக்கு என்ன வேலை? கலெக்டர் இது உத்தியோகமா? அப்போ கலெக்டரே வான்னு அவர் வந்து கடுமையான நெருக்கடிக்குட்பட்டு கடுமையான மன அழுத்தம் ஏற்பட்டனால தான் அவர் வெளியில் வந்திருக்கிறாரு. ஆனால் வெளியில் வராத லட்சக்கணக்கான வழக்குகள் தமிழ்நாட்டில் இருக்குது. திமுக வந்து செல்ஃபி என்ற பொருளை எடுத்துக்கொண்டு அதன் பிறகு நீ மிகப்பெரிய அந்த மாடர்ன் தேட்டர் விலைக்கு வாங்கலாமா என்று எப்படி போகிறாங்க? அந்த தொகுதி எம்எல்ஏ, சேலம் மாவட்ட கலெக்டர், அப்புறம் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி, மாநகராட்சி அதிகாரி, அந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிலாம் ஒரு கூட்டு டிஸ்கஸ் பண்ணி கூட்டு முயற்சி பண்ணி ஒன்று ஜாதி கலவரத்தை ஏற்படுத்தணும், இதுதான் மத கலவரத்தை ஏற்படுத்தணும், இல்லை ஹிந்துக்களை திட்டணும், இல்லை ஹிந்து மதத்தின் புனிதத்தை கெடுக்கணும், ஏதாவது ஒன்று தானே பண்ணுறாங்க. வேறு இதில் இவங்க கவனத்தை செலுத்துறாங்க இல்லை. தமிழ்நாட்டிலோட பட்டத்து இளவரசர் ஒருத்தர் சொல்லாரு, கருப்பு பணம் மீட்கணும் மீட்கணும்னு சொல்லுவார் பிரதமர், உங்கள் பேரில் 15 லட்சம் பணம் போட்டாரா என்ன கேட்குறாரு. அப்போ பிரதமர் கேட்டார், கருப்பு பணத்துடைய ஜங்ஷன் பாக்ஸே தமிழ்நாடு தான். அண்ணாமலை அவர்கள் பாஜக மத்தியில் ஆட்சி இருக்கின்றது ஒரு நிலைப்பாடு. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் வந்து அவர் ஒரு காவல்துறை அதிகாரி என்ற அடிப்படையின் காரணத்தால் அவருக்கு எல்லா மேட்டும் தெரியும் எப்படிலாம் டீல் பண்ணுறாங்கன்னு. ஸோ அது இவர் வந்த பிறகு தான் திமுகவுடைய அமைச்சருடைய ஊழல் பட்டியல், திமுகவுடைய ஊழல் பட்டியல் எல்லாமே கவர்மெண்ட்டை கொண்டு கொடுக்குறாங்க.
TNnews24 digital நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு VS Raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க
சார். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா சேலம்ல போயிருந்தப்போ ஒரு செல்ஃபி எடுத்திருந்தாரு. அந்த இடத்தையே வந்து இப்போ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டுவதாக ஒரு சம்பவங்கள்லாம் நடைபெறுகிறது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது பொதுவாக ஒரு மக்கள் வந்து தன் குடும்பத்தோட அவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி டூர் போவாங்க. இப்போ வந்து வெளி மாநிலத்திலேருந்து அல்லது கன்னியாகுமரி, திருநெல்வேலியிலேருந்து சுற்றுலா பயணிகள் சென்னைக்கு வந்தாங்கன்னா இந்த மெரினா பீச்சில் நம்ம சென்னைன்னு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அதில் நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வந்து ஊரில் போய் அவங்க முகநூல் ஃபேஸ்புக்கில் பார்த்தா சென்னைக்கு போனால் பார்த்தா நம்ம சென்னை என்ன சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய IT park கம்பெனியில் அந்த மாதிரி கம்பெனியுடைய பிராண்டை வச்சுருக்குறாங்க. அந்த பிராண்டில் அந்த மாதிரி உள்ள நிலைப்பாடு இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா ஒரு சாதாரண நடைமுறை நிலைப்பாடு. 2006 திமுக ஆட்சி வந்தது. 3 வருஷம் நல்லா தான் பண்ணாங்க. 3வது வருஷம் முடிஞ்சு 4, 5 வரும்போது தமிழ்நாடு முழுவதும் எல்லா அமைச்சர்களும் மாவட்ட செயலர்கள், மாவட்ட செயலரோடு சேர்ந்து அரசு துறை வருவாய் அதிகாரிகள்லேருந்து குளமழிந்து மீன் பிடித்த கதை போல் லேண்ட் கிராஃபிங் ஈடுபட்டாங்க. ஞாபகம் இருக்கா? நிறைய பேரை கடத்தி கொண்டு வச்சு மிரட்டி இது வாங்கினாங்க. அதில் வந்து ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த அப்போதைய அமைச்சரான எங்கே பிபி ராஜா, KP ராஜான்னு ஒருத்தர் மந்திரி, அவர் வந்து பிரச்சனையாகி நீதிமன்றத்தில் சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட அவர் வந்து நிலங்களை கபலீகரம் பண்ணும்போது சம்மந்தப்பட்ட நபர் நீதிமன்றத்தின் மூலமாக ரிட்டை போட்டு அந்த நீதிமன்றத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக அந்த மந்திரியை மாற்றி மந்திரியுடைய தகப்பனை வந்து அந்த ஈரோடு மாவட்ட திமுக செயலர் போட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும்.
தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி நிலக்கபலீகரம் திமுக பண்ணனால தான் மக்கள் கொதிச்சு போய் வருத்தத்தில், ஏன்னா எதாவது கேட்டால் அடிப்பாங்க, வெட்டுவாங்க, குத்துவான்னு சொல்லிட்டு பயந்து போயிருந்தாங்க. இதை அரசலாக அரசியல் ரீதியாக தங்களுக்கு ஓட்டு வங்கியாக உருவாக்கியவர் ஜெயலலிதா. உண்மைதானே? 2011 ஆறாம் ஆண்டிலிருந்து 11 வரைக்கும் திமுக ஆட்சியை அந்த 2010 முடிகிற நேரத்தில் தமிழகத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 4 பகுதியாக பிரித்து மக்களிடம் எடுத்துரைத்தார். என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மைனாரிட்டி திமுக ஆட்சியை நீங்கள் ஒழித்து கட்டுங்கள், ஒழிக்காவிட்டால் தமிழகத்தில் ஒரு அடி நிலம் கூட நமக்கு சொந்தமாக இருக்க முடியாது, அந்த அளவுக்கு இவங்க நில கபலீகரம் செய்வார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் லேண்ட் கிராஃபிங் டிபார்ட்மெண்ட் தனியாக ஒரு விங்கு உருவாக்குவேன் என்று சொன்னார். அதன் அடிப்படையில் ஜெயலலிதா 2011 முதலமைச்சராக வந்தாங்க. எல்லா மாவட்டத்திலையுமே லேண்ட் கிராஃபிங் டிபார்ட்மெண்ட் ஒரு டிஎஸ்பி தலைமையில் ஒரு கமிட்டியை ஒன்று போட்டு லேண்டு யார் யார் டீல் பண்ணுறாங்களோ அத்தனை பேரும் டீல் பண்ணாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க. ஸோ 10 ஆண்டு காலம் திமுகவை தமிழ்நாட்டில் என்ட்ரன்ஸ் ஆக முடியாத ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற போது 2016 ஜெயலலிதா அம்மையார் காலமான பிறகு அதன் பிறகு வந்த சில அரசியல் நெருக்கடிகள், பல மாற்றங்கள் என்பதன் போல் சசிகலா அம்மையார் சிறைச்சாலை செல்கின்றார். அதன் பிறகு சசிகலா அம்மையாருக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தரை முதலமைச்சராக்குனாங்க. அவர் என்ன அந்த டீம்கள் என்ன நினைத்தாங்கன்னா, நாம் நேற்று வரையும் குனிஞ்சாச்சு, இனிமேல் நம்ம நிமிர்ந்து தான் நிற்கணும், ஆகவே இனிமேல் நிமிர்ந்தவனுக்கு இனிமேல் குனிய வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி இந்த பழம் புளிக்கன்னு சொல்லிட்டு வந்து உப்பிட்டாரை உள்ளளவு நினை என்ற பழமொழியை கூட மறந்து தனக்கு தானே ராஜா, நானே மந்திரி, நானே எல்லாமே நிலைப்பாடு ஏற்படுத்தி கொண்டு ஒரு பெரிய சாம்ராஜ்யம் உருவாக்குனாங்க. இந்த சாம்ராஜ்யத்தில் என்ன அதில் விஷயம்னா, ஆட்சி அதிகாரம் நம்ம கையில் இருக்குது, நம்மளை யாரும் அசைக்க முடியாது. அடுத்த சட்டமன்ற தேர்தலையும் பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி நாம் திரும்பவும் ஆட்சி அமைக்க போகிறோம்னு தப்பான ஒரு மனக்கோட்டையை கட்டி மக்களை மறந்தார்கள். தமிழகத்தினுடைய நிலைப்பாடு அப்படியே 2006 திமுக காரங்க கடைசியாக என்னென்ன அநியாயம் பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்களும் அநியாயம் பண்ண ஆரம்பித்தது. இதை எதிர்க்கட்சி வரிசையாக இருந்த திமுகவுடைய தலைவரான mkstalin அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த வாக்கு வங்கிகளை, எதிர்ப்பான வாக்கு வங்கிகளை எப்படி சாதகமாக உருவாக்குது என்று 588க்கு மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதியை தயாரித்து 2021 மே மாதம் சட்டமன்றத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்தவொடனே என்ன பண்ணாங்கன்னா, சரி அண்ணன் நேரத்தில் கொரோனா வந்தது, மழை வேறு வந்தது, சரி இவங்க நல்லா தான் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு பண்ணாங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் 4 மாதம் கழித்து பார்த்தா எல்லா பொருளும் 3 மடங்கு 4 மடங்கு, பால் விலை, டேக்ஸு, வீட்டு டேக்ஸு, சொத்து வரி, பாண்டு, பத்திரப்பதிவு பேப்பர், அத்தனை வரிகளும் எல்லாமே, அதாவது சிமெண்ட்டு, கல், ஜல்லு, சிமெண்ட் எல்லாமே 1க்கு 100 மடங்கு, 100 ரூபா விற்கிற பொருள் 500 ரேஞ்சில் ஆக்கிட்டும் போது, ஆஹா இவங்க இன்னும் திருந்தல்ல என்று மக்கள் மனநிலையில் உருவாகி போச்சு. ஸோ இந்த மனநிலை உருவாகி போச்சு என்னென்னா, தமிழ்நாட்டை பொறுத்த சரியான எதிர்க்கட்சி இல்லை. அந்த எதிர்க்கட்சி என்ற நிலைப்பாடை மையப்படுத்தி பயணிக்கிற ஒரு கட்சி என்றால் அது பாஜக மட்டும்தான். நீங்கள் திரும்ப சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சி வந்திலிருந்து பல்வேறு பிரச்சனைகள் மக்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய இந்த ஆட்சியை தட்டி கேட்டது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று சசிகலா. சசிகலா அம்மையார் கூட தொடர்ந்து திமுகவுடைய ஆட்சியினுடைய அவலங்களை சுட்டி காட்டிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அண்ணாமலை அவர்கள் பாஜக மத்தியில் ஆட்சி இருக்கின்றது ஒரு நிலைப்பாடு. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் வந்து அவர் ஒரு காவல்துறை அதிகாரி என்ற அடிப்படையின் காரணத்தினால் அவருக்கு எல்லா மேட்டும் தெரியும் எப்படிலாம் டீல் பண்ணுறாங்கன்னு. ஸோ அது இவர் வந்த பிறகு தான் திமுகவுடைய அமைச்சருடைய ஊழல் பட்டியல், திமுகவுடைய ஊழல் பட்டியல் எல்லாமே கவர்மெண்ட்டை கொண்டு கொடுக்குறாங்க. ஸோ இதை திசை திருப்புவதுக்காக தான் திமுக என்ன பண்ணுன்னா அடிக்கடி அண்ணாமலையும் திட்டுறது, கொஞ்சம் போல் ஆளுநரையும் திட்டுறது, தேவைப்பட்டால் டெல்லியில் உள்ள அமைச்சரையும் திட்டுறது. இது அவங்களுடைய தொடர் பயணமான ஒரு நிலைப்பாடு திமுக பயணிக்கின்றது. இந்த நிலையில் சேலம் ஒரு முறை நிகழ்ச்சியில் போயிட்டு இருக்கும்போது தான் முதலமைச்சர் mkstalin அவர்கள் அந்த மாடர்ன் தியேட்டரில் நின்று செல்ஃபி எடுக்கிறாரு. இந்த செல்ஃபி எடுத்த பிறகு தான் பிரச்சனையாக உருவாகுது. இது எப்படி என்றால், வனவாசத்தில் இருக்கக்கூடிய ராமன் லட்சுமணனை சூர்பனகை சந்திக்கின்றார். ராமர் ஒரு வாதம் செய்கின்றார், என்னை ஆனால் தம்பியை பாருன்னு, தம்பியிடம் காதல் கொண்டேன் என்று சொல்லிட்டு இப்போ பண்ணுறாங்க. கோபத்தை உச்சக்கடத்தில் வருது. ஒரு நாள் சூர்பனகை மூக்க லட்சுமணன் வந்து அறுத்து போகிறாரு. அறுத்த போகிற என்ன பண்ணுறாங்கன்னா, இவ பண்ணுற குற்றத்தை மறைச்சிக்கிட்டு தன்னுடைய அண்ணன் ராவணங்கிட்ட பொய் பொய்யான மூட்டையை அவுத்து விட்டு அண்ணங்காரம் கோபம் கொண்டு சீதையை கடத்தி போனா இலங்கை சாம்ராஜ்யம் அழிஞ்சுதா இல்லையா? ஸோ இது வரலாறு. அதே போல் குடும்ப ஆட்சி, இலங்கையில் வந்து சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராக ஒற்றுமைப்படுத்துமாறு சீனை போட்டு இலங்கை தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டு பல லட்சம் தமிழர்களை கொண்டு குவித்த அந்த சிங்கள ராஜபட்சே, ஒரு நம்முடைய தமிழ் இன துரோகியான ராஜபட்சே நிலைமை என்ன தெரியுமா? இறைவன் எங்கே தெரியுமா விதி எழுதி வச்சான்? சொந்த நாட்டு மக்களுக்கே இந்த சூன்யம் பண்ண ஆயிடுச்சு. உன் சொந்த மக்களே ஒன்று தூக்கி வெளியே தூக்கி போட்டாங்களா இல்லையா? அதே போல் இந்தியாவில் தெலுங்கானா மாநிலத்தில் 10 ஆண்டு காலம் என்ன பண்ணால் உல்லாச வாழ்வே எனக்கே சொந்தம், தையடா தையடா தையனா பழைய காலத்து பாட்டு உண்டு. அதே போல் அந்த பிஆர்எஸ் கட்சியினுடைய கட்சி தலைவர் சந்திரசேகர ராவ் 10 ஆண்டுகால ஆட்சி அவனை சொன்ன, நாம் என்ன சொன்னாலும் மக்கள் நம்மகிட்ட கேட்பாங்கன்னு நினச்சிட்டு பிரதமரை மதிக்கிறது கிடையாது, கவர்னரை மதிக்கிறது கிடையாது, மக்களை ஒரு பொருட்டா நினைக்கிறது கிடையாது. அவர் ஏதோ தனி நாடு இருந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு உருவாச்சு. காலம் மாறியது, காலச்சக்கரம் சொல்லுனது. இன்னைக்கு நிலைமை என்ன? எதிர்கட்சி கூட நிலைமையாக இல்லாத ஒரு நிலைப்பாடு தெலுங்கானா மாநிலத்தில் காங்கிரஸா பிஜேபியா என்ற நிலைப்பாடு வலுவான ஒரு அணி உருவாகுது. காரணம் என்றால் ஒரு ஆட்சி வரும்போது அதிகாரத்தை மிஸ்யூசிங் பண்ணக்கூடாது. அதே போல் திமுக வந்து செல்ஃபி என்ற பொருளை எடுத்துக்கொண்டு அதன் பிறகு நீ மிகப்பெரிய அந்த மாடர்ன் தேட்டரை விலைக்கு வாங்கலாமா என்று எப்படி போகிறாங்க, அது எப்படி டீல் பண்ணுறாங்க? அந்த தொகுதி எம்எல்ஏ, சேலம் மாவட்ட கலெக்டர், அப்புறம் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி, மாநகராட்சி அதிகாரி, அந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிலாம் ஒரு கூட்டு டிஸ்கஸ் பண்ணி கூட்டு முயற்சி பண்ணி அவங்கள்ட்ட தூது விடுறாங்க. எப்படின்னா, கலைஞருக்கு செலவு வைக்கணும், ஒரு என்ன பண்ணிங்கன்னா கொஞ்சம் போல் இடம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமே. இன்னும் ஒரு குறிப்பிட்ட அளவு கேட்குறாங்க. 1345 ஸ்கொயர் ஃபீட் இடம் கொடுங்க கலைஞர் செலவுக்குன்னு. அந்த இடம் ஏற்கனவே லேஅவுட் போட்டாச்சு. அதாவது இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் மட்டுமில்லை, இந்தியாவிலே தொடங்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு நிறுவனம் தான் மாடர்ன் தியேட்டர் என்பது. அதாவது ஒரு சினிமா மொத்த ப்ரொடக்ஷன் அங்கே தருவாங்க. இன்றைக்கி இருக்கிற நம்முடைய என்டி ராமராவ் உள்பட, என்டி ராமராவ், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் உள்பட மிக பெரும் தலைவர்கள் எல்லாம் அந்த சினிமா தேட்டரில் பார்த்தீங்கன்னா 1935 திருச்செங்கோடு ராமலிங்கம் சுந்தரம், அதாவது அதனால தான் அவரை ஷார்ட்டாக டிஆர் சுந்தரம்னு சொல்லுவாங்க சேலத்தில். அவருடைய நிறுவனத்தில் தான் ஆரம்பித்த அந்த நிறுவனம் கடைசியில் 1982 அந்த 100க்கு மேற்பட்ட படம் எடுத்து 150க்கு மேற்பட்ட படங்கள் எடுத்த அந்த படம், அதாவது மாடர்ன் தியேட்டர்ஸுடைய முதல் படம் சதி அகல்யா என்ற படம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பத்மாவதி, புரந்தரதாசு, மாயா மாயவன், பத்மாராணி, திகம்பர ரகசியம், மந்திரி குமாரி, ஆலிபாபாவும் 40 திருடர்களும், கருந்தேள் கண்ணாயிரம், சிஐடி சங்கர், கைதி கண்ணாயிரம் உட்பட மிக பிரம்மாண்டமான வெற்றி படங்கள் 150 படங்கள் மலையாளம், சிங்கள படம், ஹிந்தி, தெலுங்கு, இவ்வளோ பெரிய படங்கள், கன்னடம் உள்பட பல மொழிகளில் தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தது. இந்த தேட்டரில் தான் MR Radha, SV Rangarao, Anjali Devi, MGR, Jayalalithaa போன்ற மிக பெரும் கலைஞர்களை உருவாக்கினது. ஒரு பாரம்பரியம் இருக்கணும் வேணுமானா அண்ணா நூற்றாண்டு அண்ணா நகரில் அண்ணாதுரை முதலமைச்சர் இருக்கும்போது அண்ணா நகரில் உலகத்தமிழ் மாநாடு நடக்கும்போது அது நினைவாக இன்றைக்கி அண்ணா நகரில் அந்த ஆர்ச் ஒன்று இருக்குது, அது ஒரு நினைவு. சைதாப்பேட்டையில் ஒரு வளைவு இருக்குது. ஸோ இது மாதிரி சில வளைவுகள், சில இது அசோக் பில்லரில் சென்னை அசோக் பில்லர், அசோக் பில்லர்னு இருக்குது. இதெல்லாம் ஒரு சுதந்திரத்துக்கான ஒரு முக்கியத்துவமான ஏதோ ஒரு கலாச்சாரத்தையும் அல்லது நாட்டுடைய தலைவர்களை மேற்கொடுத்து ஒரு இது வந்து. ஆகவே மாடர்ன் தேட்டர் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க இருந்து இடத்த நிர்வாகத்தை விற்றுட்டாங்க. விற்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, சில வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு விஜயா ரவி வர்மான ஒருத்தர் தான் அந்த விலைக்கு வாங்குறாரு. அவங்க வந்து ஃபுல்லாக லேஅவுட் ஃபுல்லாக பிளாட் போட்டு வீடெல்லாம் கட்டி இது முடிஞ்சு போச்சு. அதுக்கு ஃப்ரண்டில் இருக்க இடத்த இவங்க கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்கன்னா 1345 ஸ்கொயர் ஃபீட்டு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இதோட உள்நோக்கம் என்னென்னா, அந்த இடத்துல வந்து புறம்போக்கோ பட்டாவோ அது அப்புறம் அந்த ஆர்குமெண்ட் தேவையில்லை. பட் அன்னைக்குள்ள நிலைமையில் பட்டா புறம்போக்கெல்லாம் சேர்ந்தா வந்து அது இல்லாமல் ஒரு கைமாறியாச்சு. இன்றைக்கி 3 தான் கைமாறிச்சு. கைமாறி இப்போ நிர்வாகம் வேறு மாதிரி பொசிஷன் போயிட்டு இருக்கும்போது நீ அங்கே எல்லாம், ஏன்னா ஏவாவேலு அந்த துறை அமைச்சர் இதெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பக்கா ஸ்கெட்சு போட்டு வச்சுக்கிட்டு முதல்ல ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவோம். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் 1345 ஸ்கொயர் ஃபீட்டை கேட்டு கலைஞருக்கு செலவழிக்கிறோம்னு கேட்குறது. அதுக்கு இந்த இடம் கொடுத்துட்டீங்களா என்ன ஆகும்? அப்புறம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அந்த இடத்த போல் ஆட்டையை போடலாம். நீதிமன்றம் அதிகாரம் இருக்குது, ஆட்சி கையில் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு 100 ஆண்டு கால லிஸ்ட் எடுத்துட்டீங்களா? இன்றைக்கி இந்து சமய அறநிலைத்துறையில் எத்தனை லட்சம் ஏக்கர் இருக்குது.
அதில் 3ல் ஒரு பங்கு கூட இன்றைக்கி இல்லை. இந்த இடம்லாம் எங்கே போச்சு? சென்னையில் இருக்கிற இன்றைக்கி வந்து சென்னை புறநகரில் இருக்கிற ஆற்று புறம்போக்கள், ஏரி குளங்களை இன்று கல்லூரிகள் இருக்குது. இப்போ பெய்த மழையில் யாரால் வந்தது? இந்த ஆறு ஏரி குளங்களை ஆக்கிரமித்து கல்லூரிகள் கட்டினாங்களே, இது ஒரு கல்லூரியை நீங்கள் அகற்ற முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த கல்லூரி அதிபர்கள் தான் சாராய அதிபர்கள். அந்த சாராய அதிபர்கள் தான் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் எம்எல்ஏ இருக்கின்றார்கள், அவர்கள் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். தங்களுடைய சுக போக நலன்களை பெருக்கிக் கொள்வதற்காக காரணத்தினால்தான் நீட்டை ரத்து பண்ண சொல்ல காரணம் அதில் தான் ஒரு சூட்சமாக இருக்குது. இப்படி தங்களுடைய குடும்ப நலத்துக்கும் தங்களுடைய வளர்ச்சிக்கும் பாடுபடக்கூடிய அந்த திராவிட கட்சிகளால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நல்லா புரிஞ்சுக்க, இன்றைக்கி செல்ஃபி ட்ரெண்டிங் என்ன வருது, செல்ஃபி எடுத்துறாங்கன்னு இன்னைக்கு சாதாரண இங்கே சோசியல் மீடியாவில் உள்ள முகநூலில் போய் புரட்டு பாருங்க, ஒரு கால் எடுத்தப்பட ஐயோ தயவு செய்து இங்கே செல்ஃபி எடுக்காதீங்கன்னு கிண்டல் அடிக்கிறாங்க. அப்போ இந்த ஆட்சி வந்த உடனே லேண்டு மேலே ஏற்கனவே அவங்களுடைய உறவினர்கள் ஒரு முக்கியமான வந்து ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் இருக்கிறாங்க. அந்த நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த நிறுவனத்தின் மூலமாக அந்த துறை அதிகாரிகளை பயன்படுத்துகிறாங்க. அதில் அதிமுகவுடைய முன்னாள் மாவட்ட செயலர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அதில் பங்கு தரராக இருக்கிறாங்க. என்ன விஷயம்னா அதிமுகலையும் ஜெயலலிதா கிடையாது, திமுகலையும் கலைஞர் கிடையாது. இடையில் ஒரே ஒரு வெள்ளந்தூர் தான் வித்தியாசம். இவ்வளோ அதை பற்றி கவலையே கிடையாது. ஆகவே நம்மை யார் கேட்பது? ஆட்சி நம்ம கையில், அதிகாரம் நம் கையில், அதிகாரத்தை யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாவட்ட ஆட்சியில் நம்ம கையில் இருக்கின்ற போது we wanted to obey, நான் சொன்னது கேட்டு தான் ஆகணும் நிலைப்பாடு இருக்கும்போது தான் இன்னைக்கு பாருங்க, சாதாரண மனிதனை கூட வாழ்வாதாரத்தை அவங்க வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்ற காலத்தான் அந்த மாடர்ன் தேட்டரை வாங்கக்கூடிய அந்த சேலம் வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. கலெக்டருக்கு என்ன வேலை? கலெக்டர் இது உத்தியோகமா? அப்போ கலெக்டரே வான்னு அவர் வந்து கடுமையான நெருக்கடிக்குட்பட்டு கடுமையான மன அழுத்தம் ஏற்பட்டதுனால தான் அவர் வெளியில் வந்திருக்கிறாரு. ஆனால் வெளியில் வராத லட்சக்கணக்கான வழக்குகள் தமிழ்நாட்டில் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் என்பது உங்களுக்கு தெரியும், முக்கடலும் அலையாடும் கன்னியாகுமரி. அந்த குமரி எங்கே பார்த்தாலும் இயற்கையான வளங்கள், நாஞ்சில் நாடு என்று பேரெடுத்த அந்த நாட்டில் எங்கே பார்த்தாலும் பசப்பசேனும் மலைகளும் மலைக்கு மேலே மரங்களும் இருக்கும். இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? பாரத மாதாவுடைய படத்தை எப்படி வெட்டி எறிவாங்களோ அதே போல் அங்கு அத்தனை மலைகளையும் பேர்த்தெடுத்து விட்டு விட்டார்கள் சண்டாளர்கள். இவர்கள் எப்படி தமிழ்நாட்டை ஆழ்வார்கள்? கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பாருங்க, தருமபுரி மாவட்டத்தை பாருங்க, திருவண்ணாமலை மாவட்டத்தை பாருங்க. இந்த மாவட்டங்கள் எங்கெல்லாம் கனிம வளங்களோ அத்தனை கனிம வள கொள்ளையர்களும் திராவிட கட்சிகள். இவங்களை என்ன மக்களுக்கு நல்லாவாங்க? இங்கே ஒவ்வொரு முறை இவங்க ஆட்சிக்கு வராங்களா? ஆட்சிக்கு வந்தோன்னா 5 லட்சம் கோடி, அடுத்த முறை வந்தோன்னா இன்னொரு கட்சி வந்தா 8 லட்சம் கோடியே கடன் ஆகுது. அரசு கஜனா கடன் என்று சொல்லக்கூடிய நீங்கள் ஆட்சியில் கூடிய இந்த அமைச்சர்கள் யாராவது கடனில் இருக்காங்களா? அத்தனை பேரும் 10,000 கோடி 1 லட்சம் கோடி அதிபர்களுங்க, யாருமே குறைஞ்சவர்கள் அல்ல. அப்போ இது யாருக்கு மக்களுடைய இது மக்களுடைய வரி பணம் தானே இவங்க நினைக்கிறாங்களா? நாம லோன் வாங்க தப்பு, நீங்கள் 50,000 சம்பளம் வாங்கினா சம்பளத்தில் கூட நீங்கள் பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துவீங்க. கடன் நீங்கள் ஓவராக வாங்க முடியாது. ஏன்னா நீங்கள் கடன் இந்த சம்பளத்தை வச்சா நீங்கள் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டை அதனால தான் பிரதமர் அடிக்கடி சொல்வார், கருப்பு பணத்தை மீட்கணும்னு சொல்கிறாரு. உடனே தமிழ்நாட்டிலோட பட்டத்து இளவரசர் ஒருத்தர் சொல்றாரு, கருப்பு பணம் மீட்கணும் மீட்கணும்னு சொல்வார் பிரதமர். உங்கள் பேரில் 15 லட்சம் பணம் போட்டாரா என்ன கேட்குறாரு. அப்போ பிரதமர் கேட்டார், ஏ கருப்பு பணத்துடைய ஜங்ஷன் பாக்ஸே தமிழ்நாடு தான், நீ தானே முன்னேறணும் ஐயா, எங்கள் மடியில் கனம் உள்ளது, எங்களுக்கு வழியில் பயம் உள்ளது, நாங்கள் கருப்பு பணத்தை இந்த கவர்மெண்ட் ஒப்படைக்கிறோம் வந்து தீவிரவாதிகள் எப்படி அரசாங்கத்தை சரண்டர் ஆகிறாங்களோ அது மாதிரி கொடுக்க வேண்டியதானே. இன்னைக்கு இடி ஐடி கிட்டத்தட்ட எத்தனை அமைச்சர் வீடு இடி ஐடி ரைடு பண்ணாங்க ஐயா. ஒரிசாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி வீட்டில் 300 கோடி ரூபா. அவங்க என்ன நாட்டு தன்னா கலை பிரச்சனை சொல்லுங்கள். இதே ஒரு எம்பி வீட்டில் இருக்கேன்னா தமிழ்நாட்டில் யார் ஆட்சி இருக்கிற 67லேருந்து இன்னைக்கு வரை யார் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி அமைக்கிறாங்க. ஆகவே இந்த செல்ஃபி என்ற நிலைப்பாடை வச்சு அந்த இடத்த வாங்குறாங்களா? ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்கை பதம் எப்படியோ அதே போல் தமிழகத்தினுடைய நீல வள நலன்களை அனைத்தும் சுவாகா செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர்களாம் திராவிட கட்சிகள். இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்த வேண்டுமானால் தேசியம் வளர வேண்டும். இந்த தேசியம் வளர வேண்டுமானால் தேசிய அளவு ரெண்டே ரெண்டு கட்சி தான் இந்தியாவில், ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று பிஜேபி. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் காங்கிரஸ் கட்சி என்பது அறிவாலயத்தின் கைப்புள்ளையாக ஆகிவிட்டது, அறிவாலயத்தின் என்டர்டைன்மெண்ட் காப்பியாக ஆகிவிட்டது, அறிவாலயத்தின் சப்ளிமெண்ட் காப்பியாக ஆகிவிட்டது. ஆகவே அவர்களுக்கு தமிழகத்தினுடைய நலனை பற்றி கவலை இல்லை. அப்படி என்றால் கவலை யாருக்கு வர வேண்டும்? மத்தியில் பாஜக கவலை வர வேண்டும். ஆகவே தான் இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பசி நோக்கார் கண் தூஞ்சார் கரமே கண்ணான் ரெண்டு நீதி நூலில் நாலடியார் சொன்னது போல ஊழலை ஒழிக்க வேண்டும், திராவிடத்தை ஒழிக்க வேண்டும். இந்த திராவிடத்தையும் ஊழலும், அதாவது ரெண்டு கட்சிங்க அண்ணா திமுக திமுக இருக்குது, இது வரைக்கும் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்கிறாங்களா? இவங்க மாற என்ன பண்ணுறீங்க? ஒன்று ஜாதி கலவரத்தை ஏற்படுத்தணும், இதான் மத கலவரத்தை ஏற்படுத்தணும், இல்லை ஹிந்துக்களை திட்டணும், இல்லை ஹிந்து மதத்தின் புனிதத்தை கெடுக்கணும், ஏதாவது ஒன்று தானே பண்ணுறாங்க. வேறு இதில் இவங்க கவனத்தை செலுத்துகிறாங்க? இல்லை. ஊழல் ஒழிந்தால்தான் தமிழகத்தின் வளர்ச்சி பெறும். ஊழல் ஒழிந்தால்தான் ஜாதி கலவரம் மத கலவரம் இதெல்லாம் அப்பால் பட்டு ஊழல் என்ற ஒரு வார்த்தையை ஒழித்தால்தான் தமிழகம் வளம் பெறும். இந்த ஊழலை ஒழித்தால்தான் தமிழகத்தின் நலம் பெறும். இந்த ஊழலை ஒழித்தால்தான் தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள் வாழ முடியும். இல்லாவிட்டால் இந்த திராவிட கட்சிகள் தமிழகத்தில் ஏழை எளிய மக்களை வெறும் 500 ரூபாய பணத்தை கொடுத்து குடிகாரர்களுக்கு ஒரு குவாட்டரும் பிரியாணியும் கொடுத்து இன்னும் நம்மளை அடிமையாக்கினார்கள். 67 இன்னைக்கு நம்மளை அடிமையாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தலைமுறைகள் தமிழ்நாட்டில் உள்ள என்ன நிலைமை தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் திராவிட கட்சியில் ஒழிக்க வேண்டும் அவங்களே கங்கணம் கேட்டாங்க. ஆனால் ஒரு ஆல் இண்டியா ரேடியோ ஒரு பாட்டு போடுவாங்க, என்னென்னா இயற்கை இறைவன் எழுதிய கவிதை இதுதான் என்றும் உலகில் புதுமை. அதே போல் இயற்கை என்பது இந்த பெற்றோர் போன்ற மழைக்காலங்கள், சொல்லல்லாத துயரங்கள், மக்கள் அல்லல் படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த மக்கள் வீட்டில் தண்ணீர் பெருக என்ன காரணம்? ஆக்கிரமிப்பு தான் காரணம். ஆக்கிரமிப்பு யாரை பண்ணுறேங்க? ஏழை பாழை 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து இந்த அரை கால் கோடி இடம் வாங்கி வச்சிருப்பான் பார்த்தீங்களா, அவனை தான் நீ ஆக்கிரமிப்பு அகற்றாயின்றதை தவிர்த்து எந்த செல்வந்தர்களையும் எந்த கல்லூரி அதிபர்களையும் நீ ஒன்றும் தொட முடியாதுங்க. தொட்டால் உனக்கு எலெக்ஷனில் ஃபண்டு போயிடும். இந்த மாதிரி நிலைமை. ஆகவே ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்று கொள்ளு சுண்ணாம்பு வைத்துக் கொள்ளுதான் திராவிடம். இந்த திராவிட கட்சிகள் இருக்க வரையும் தமிழாவிடம் உருப்படாது. தமிழகத்தை வளர்க்க விட மாட்டார்கள். தமிழகத்துடைய இளைஞர்களையும் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் அழித்து விடுவார்கள். அத்தனை துறையிலும் ஊழல். ஊழல் இல்லாத ஒரு இடத்த சொல்லுங்க ஐயா. நீங்கள் பிறப்பு சான்றிதழ் போடுறதுனா அங்கேயும் 5000, இறப்பு சான்றிதழ் போடுறதுனா அங்கே 2000, பள்ளிக்கூடத்தில் நீங்கள் வந்து சாக்க போனால் அங்கேயும் பணம். எந்த இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் நல்ல, அதாவது ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் மக்களுக்கு 2 விஷயம் இலவசம் வச்சை, ஒன்று மருத்துவம், இன்னொன்று கல்வி. இந்த மருத்துவமும் கல்வியும் தமிழகத்தில் வர்த்தகமாகிவிட்டது. காரணம் என்னென்றால் அரசாங்கம் கட்டிக்கூடிய அரசு மருத்துவமனையில் ஒரு ஐஏஎஸ் போக மாட்டாங்கிறாங்க, ஒரு அமைச்சர்கள் போக மாட்டாங்கிறாங்க. ஏன் போக மாட்டாங்கிறாங்க? அப்போ உனக்கு அரசாங்கம், நீ நடத்துகிற அரசாங்கம் நடத்துற உனக்கு நம்பிக்கை இல்லை தானே நீங்கள் போக மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பார்க்குறது எங்கே பார்க்குறீங்க? ஆளுங்கட்சியில் உள்ள அமைச்சர்கள் பினாமி பேர் நடத்தக்கூடிய மருத்துவமனையில் சென்று ஆஹா ஓஹோன்னு படுக்கிறீங்க, போய் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்கன்னா அப்போ ஏழைகள் எப்படி போனால் உங்களுக்கு என்ன? அரசாங்க பள்ளிக்கூடத்தில் எந்த இடத்துல கல்வி தரம் சரங்கா இருக்குது? ஒன்றுமே இல்லை. அப்போ தனியார் பள்ளிக்கூடத்தில் பாருங்கள், ஜனங்க பாயை கட்டி வயத்தை கட்டி லட்சக்கணக்கான நிதியை கொடுத்து தன்னுடைய பிள்ளைகளை பிரைவேட் ஸ்கூலில் சேர்க்குறாங்க. இதுக்கு ஜீவோ மாற்று, இது நீ கவர்மெண்ட்டை சொல்லு, நீ எத்தனையோ மனுக்குள்ள மசோதையை கொடுக்குறீங்களே. இந்த கொடுக்கக்கூடிய அரசாங்கம் திமுக அரசு மக்கள் ஆளுநரை சந்திக்கும் போது ஐயா நாங்கள் திருந்தி விட்டோம், சம்பாரிச்சதெல்லாம் போதும், இனிமேல் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து தமிழர் 2 சட்டம் நாங்கள் சட்டம் பார்லிமெண்ட் சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றோம் ஐயா, உடனடியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து தனியார் கல்லூரிகளையும் அரசுடைமையாக்க வேண்டும், அனைத்து மருத்துவமனையும் அரசு உடைமையாக்கணும் சொன்னால் ஓகே. ஆனால் என்ன நீ முதன்மை அரசுடைமையாக்கிற? கள்ளச்சாராயம் குடிக்காதீங்க, பாட்டில் அடைச்சி நாங்கள் அரசாங்கம் விற்கும், இது நல்ல சாராயமாக. ஸோ நல்ல சாராயம் குடிச்சது அரசாங்கம் ரிலேசேஷன் பண்ணி இது அரசாங்கம் குடிக்கிற சாராயம், அதுக்கு எல்லா பாதுகாப்பும் கொடுத்து பண்ணுறாங்கன்னா என்னங்க இது வந்து? இது வந்து ஒரு படத்தில் என்னங்கடா உங்கள் சட்டம், என்னங்கடா உங்கள் திட்டம், கேள்வி கேட்க ஆள் இல்லான்னு போடுறீங்க கொட்டம். இதுதான் சார் தமிழ்நாட்டு நிலைமை. இது இளைஞர்கள் கையில் தான் இருக்குது சார். தமிழ்நாட்டுடைய மாற்றம் இந்த மாநிலத்தின் இளைஞர் கையில் இருக்கின்றது. இந்த நாட்டு மாநில இளைஞர்கள் இன்றைக்கு படித்து வேலை இல்லாத திண்டாட்டம், படித்து கோட்டல்களில் பண்டங்களை வாங்கி கொண்டு வீடுகளை சப்ளை செய்து வாழ்வாதாரத்தை ஓட்டக்கூடிய காலங்கள். காரணம் என்றால் எல்லா வீட்டிலும் கஷ்டம் நஷ்டம் இருக்குது. இந்த மழை பெஞ்சுது, கொரோனா வந்தது, எவ்வளோ வீட்டில் கஷ்டப்பட்டாங்க. இவங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார்? ஒரு மந்திரி 6 கோடி ரூபா 10 கோடி ரூபா காரில் போகிறாருங்க. இவங்க என்ன நாட்டு நாட்டாங்களா கலைப்பறிச்சாங்களா? ஐயா 1990ல் பார்த்தா பால் வியாபாரம் பண்ணிட்டு போட்ட மந்திரி இன்னைக்கு பல லட்சம் கோடிக்கு அதிபர் சார் வந்து. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு 2016 ஜெயலலிதா அம்மையார் காலமான பிறகு உள்ள திராவிட கட்சி நடந்த ஆட்சியில் என்ன நடக்குன்னா, ஒரு அமைச்சர் உள்ளாட்சித்துறை அமைச்சர், ஒரு அமைச்சர் பிற்படுத்தப்பட்ட அமைச்சர், ஒரு அமைச்சர் வருவாய்த்துறை அமைச்சர் என்றால் அந்த அமைச்சருடைய தம்பி, அண்ணன், மாமன், மாமியார், கொழுந்தன், பொண்டாட்டி, அந்த பொண்டாட்டி, இப்படியெல்லாம் தனித்தனியாக டீல் பண்ணி சுற்றுலா தான் இருக்கிறாங்களே தவிர்த்து என்னத்தை நீங்கள் பண்ணுறாங்க? பாரத் பந்த்னு படம் வந்து பாருங்க, அந்த படத்தில் எப்படி மாவட்டத்தை தனித்தனியாக பிரிப்பாங்க பாருங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்களுடைய லாகாக்களை நிர்வாகத்தை நாசம் பண்ணி எதை பற்றியும் கவலைப்பட அத்தனை துறையும் பணம் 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 என்ற ஒரே மையத்தில் போய் மையம் கூட்டி பயன்கிறாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் என்று கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறி எத்தனையும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த துறையில் உள்ள எல்லா ஐஏஎஸ் அதிகாரியும் தெரியும். இப்போ நீங்கள் சொன்னீங்க சேலம் மாவட்ட கலெக்டர் அந்த மாடர்ன் தேட்டர்ஸ் அந்த வித்த அந்த லேண்டு ஓனர்கிட்ட கேட்குறாரு கொடுக்குறாங்கன்னா கலெக்டருக்கு என்ன ரியல் எஸ்டேட் வர மாட்டியா நீ? ஆனால் இதுக்குள்ள ஒரு சூட்சம் இருக்கணும். எல்லா கலெக்டரும் அதான் பண்ணுறாங்க ஐயா. ஒரு இப்போ முச்சந்த ஒரு மேட்ரு தான் வெளியே வந்திருக்குது. நீங்கள் எனக்கு சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஒரு கலெக்டர் ஒரு மாவட்டத்தில் கலெக்டர், அந்த கலெக்டருடைய மனைவி இன்னொரு மாவட்டத்தில் கலெக்டர். நான் ஆளை சொல்லலை, தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டத்தில் ஒரு மாவட்ட கலெக்டர் கணவனும் பக்கத்து மாவட்டத்தில் கணவன் மனைவியும் இருக்கின்றார். கணவர் பெரிய அளவுக்கு காசு வாங்க மாட்டார். ஆனால் மனைவி உத்தியோகம் போகிற அந்த கலெக்டராக இருக்க முடியும், அவங்க அப்பா வச்சு கலெக்ஷன் பண்ணுறாங்க. இன்னொரு பெண் கலெக்டர் வந்து ஒரு மாவட்ட கலெக்டராக இருக்கும்போது கடந்த ஆட்சியில் அவங்களுடைய கணவர் தான் எல்லாமே கலெக்ஷன் பண்ணுறாங்க. அவங்கள கண்டித்து கூட சமீபத்தில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி கலெக்டர்களே இந்த மாதிரி நிர்வாகம் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா அந்த சார்புத்துறை அமைச்சர்களோ அந்த சார்புத்துறை எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். எல்லாருமே தங்களுடைய குடும்ப நலனையும் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது நமக்கு சேஃப்டி பண்ணி கொள்ளையடிப்போம் நினைப்பில் இருக்காங்க தவிர்த்து யாரும் நீங்கள் ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி எந்த மாவட்ட கலெக்டரையும் நீங்கள் திங்கள் முதல் மனு வாங்குவாங்கல்ல, இந்த மனுக்கள் மீது நாங்கள் விசாரணை பண்ணுறோம், விசாரணைகள் உங்களுக்கு நிறுவனம் எல்லாம் சரியாக இருக்குது, உங்களுக்கு நான் அதை தாரேன். இதுவரையும் ஒரு கலெக்டர் சொல்லுங்கள், யாரும் கொடுக்க மாட்டாங்க சார். எல்லாம் பணம் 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 பணம். ஒரு மாவட்டத்தில் பேராட்சி உதவி இயக்குனர், ஊரக வளர்ச்சித்துறை, ஏடி மைன்ஸ், இப்படி ஒவ்வொரு துறையிலும் வரக்கூடிய இதில் வந்து இதுக்கு ஒரு கமிஷன், அதுக்கு ஒரு கமிஷன். அப்போது இதெல்லாம் சீஃப் செக்ரட்டரிக்கு தெரியாதா? முதலமைச்சரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆட்சி அதிகாரத்துடைய ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு எல்லாரையும் குற்றம் இல்லை, சில ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து தங்களுடைய நலனை தான் பெருக்குவார்களே தவிர்த்து மக்களை பற்றி கடுகளோடு அக்கறை இல்லை. மக்களை பற்றி கடுகோடு அக்கறை இருந்தால் அவர்கள் மக்களுக்காக உழைக்க வேண்டும். ஒரு துறையை ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு மாவட்ட கலெக்டர் வராங்கன்னா அந்த மாவட்டத்துக்குள்ள எத்தனை தொகுதி இருக்குது, எத்தனை யூனியன் இருக்குது, எத்தனை பேராட்சி இருக்கின்றது, எத்தனை ஊராட்சி இருக்கின்றது, எத்தனை நகராட்சி இருக்கின்றது, அதுக்குள்ள மாநகராட்சி வருதா என்ற நிலைப்பாடெலாம் அலசி அனலிஸ்ட் பண்ணணும் சார். அப்போ தான் அந்த துறையை பற்றி உங்களுக்கு தெரியும்.
ஒரு வார்டு மெம்பர் இருக்கிறாருன்னா, ஒரு கவுன்சிலர் இருக்கிறாருன்னா, அந்த கவுன்சிலருக்கு அந்த வார்டுக்குள்ளே இருக்கிற ஒரு 200 தெரு இருக்குன்னா, 200 தெருவில் குறைஞ்சபட்சம் 80% மக்களுடைய ஸ்கேன் அவங்களுக்கு தெரியும். அப்போ தான் ஓட்டு வாங்கி உருவாக்க முடியும், அவங்க ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ என்பது. ஆனால் ஒரு மாவட்ட கலெக்டர் இதெல்லாம் பார்க்கறது கிடையாதுங்க. அப்படிங்கும்போது எல்லா துறையில் அமைச்சரும் இப்படி தான் இருக்கிறாங்க, அந்த துறை ஐஏஎஸ் ஆஃபீஸரும் அதான் இருக்கிறாங்க. அப்படி இப்படிப்பட்ட நிலைமையில எப்படி இவங்க மக்களுக்கு சேவை செய்வாங்க வந்து சொல்லுங்க. இப்போ இதுக்காக தான் அன்னைக்கு என்எஸ்கே பண்ணார், நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தானையா, வந்தானையா. நான் என்எஸ்கே பாடலை தான் பாடி காட்டுறேன். இது நான் என்எஸ்கே அந்த பாடலை பாடியார் என்று பொறுத்த வந்து. ஸோ அதனால் பாடல்கள் கூட மனிதனுக்கு வாழ்வுக்கு தேவையான நிலைப்பாடுகளை உருவாக்குது. இன்னைக்கு இந்த அரசினுடைய, நான் சொல்கிறேன், முதலமைச்சர் உண்மையிலே அவர் எல்லாருக்கும் முதல்வர். தமிழ்நாட்டில் உங்களுக்கும் அவர் தான் முதல்வர், எங்களுக்கும் அவர் தான் முதல்வர். தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் தான் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்தான். ஆனால் உங்கள் துறையில் நடக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டி காட்டுவது ஒரு எழுத்தாளின் கடமை. உங்கள் துறையில் நடக்கும் குற்றங்களை சுட்டிக்காட்டுவது எதிர்க்கட்சியின் கடமை. அந்த விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும். அதில் என்ன குறை என்பதை நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம். நாங்கள் தவறாக ஒன்றும் சொல்லவில்லையே. ஆகவே தான் சொல்கிறேன், இன்னைக்கு பல விஷயங்கள் அரசுக்கு கெட்ட பேர் எடுப்பதற்கும் பல விஷயங்கள் நிர்வாக சீர்கேடு மட்டும் இல்லை, ஊழல் காட்டார் போல் பெருகி உள்ளது. ஒவ்வொரு தொழிலும் பணம் இல்லாமல் எதையுமே சாதிக்க முடியாது. இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஆகவே தான் சொல்கிறேன், moderntheatre அவர் அந்த நிர்வாகத்தை விட்டக்கூடிய அந்த ரவிவர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. சொல்லாத நிறைய பேர் தவிச்சிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. சொன்னால் நமக்கு உயிருக்கு ஆபத்து வருமோ என்பது. ஆகவே ஒரு பானை சோறுக்கு ஒரு பருக்கை பதம் என்பது போல் வெளிச்சத்தில் வந்துள்ளது. இதில் அவர்கள் அசிங்கப்பட்டு விட்டார்கள். காரணம் என்றால், சாதாரண இப்போ மழை பெய்யும் போது எப்படி சோசியல் மீடியா கேவலமாக கோபத்தில் பேசினாங்களோ அதே மாதிரி இந்த இடம் மேட்ரு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏனென்றால் அவரே சொல்லியிருக்காரு, தொகுதி எம்எல்ஏ எல்லா துறை அதிகாரி என்ன அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா அப்போ நடந்தது என்ன? அப்படி என்றால் தமிழ்நாட்டில் முழுவதும் என்ன நடந்திருக்கு? பத்திரப்பதிவு என்ன சார், இந்த 2.5 வருஷம் எடுத்துக்கிடுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரப்பதிவு அலுவலகங்களில் இந்த 2.5 ஆண்டுகளில் எவ்வளவு லேண்டு யார் யார் பேரில் பத்திரம் பண்ணியிருக்குன்னு ஆன்லைனில் பார்த்தாலே தெரியும். அப்போ ஊழல் எந்த அளவுக்கு அவங்க வாங்கியிருக்கான்னு என்பது வெளிச்சம் போட்டு காட்டலாம். இது என்னுடைய பதிவு.